தொடர்ந்து நிறைய கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதில் இப்போ ஒரு இம்பார்ட்டண்டான கமெண்ட்ஸ் ஒன்று நான் பார்த்தேன். Register P M Kisan on two thousand twenty-two. I have only three acres but still not getting any response. Open the account is showing records not found. I enquiry agri officer, they say send your file, after then do not count. What shall I do? The three years I am trying, no use, no use. Could you please suggest me in this reg? இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து மூணு ஏக்கர்ஸ் வச்சிருக்காங்களாம். ஸோ இவங்க வந்து இந்த pm kisan ஃபண்டுக்கு அப்ளை பண்ணியுமே இது வரைக்கும் எதுவுமே வரலையா. லாகின் பண்ணி பார்த்தாலும் ரெக்கார்ட்ஸ் not found அப்படின்ற மாதிரி தான் வருது. எனக்கு என்ன சஜஷன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இவங்களுக்கு நான் என்ன பர்சனலி சஜஷன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னா, நீங்கள் ஆர்டிஐஸ் போட்டு உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸை என்னென்ன மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் லோக்கல் அக்ரி ஆஃபீஸில் இதை பற்றி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஹையராக இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் லெவல் இல்லை ஸ்டேட் லெவல் ஆஃபீஸில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இதை பற்றி பேசி பார்க்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டிஐஸ் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான சொல்யூஷன் ஈஸியாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஆர்டிஐஸ் பற்றி எதுவுமே தெரியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆர்டிஐ பற்றியுமே நம்ம வீடியோஸ் வேற ஒரு சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அந்த சேனலுக்கான லிங்கை நான் அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுவும் என்னோட சேனல் தான். ஸோ அந்த சேனலை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆர்டிஐஸ் போடலாம். இன் பர்சனலி நிறைய பேர் வந்து எனக்கு டெய்லி ஒரு பத்து மெசேஜாச்சும் வந்துடுது. நம்ம வந்து நம்மளோட ப்ராடக்டை செல் பண்ணுறதுக்காக நம்பர் கொடுக்குறோம் நிறைய வீடியோஸில். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மூலமா எனக்கு நிறைய மெசேஜஸ் டெய்லியும் வருது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்து பேராச்சும் மெசேஜ் பண்ணிடுறாங்க. எனக்கு pm kisan ஃபண்டு வரல, எனக்கு இன்னும் நிவாரண நிதி வரல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்காக கான்டாக்ட் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ற பர்சனுக்கு நம்ம எதனா பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறம் ஜாயின் பட்டன் ஒன்று காட்டும், இல்லை சப்ஸ்கிரைப் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூடியூப்ல அப்டேட் பண்ண போறாங்க. ஸோ இந்த ரெண்டு தடவை எதனா ஒன்று காட்டும், ஒன்று ஜாயின் பட்டன் இல்லை சப்ஸ்கிரைப் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் காட்டும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் நம்ம ஜாயின் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்போம், நிறைய ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ அது எல்லாமே கவனமாக படிச்சுட்டு அதில் ஒன் ஆஃப் the ஃபியூச்சரில் நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி என்கிட்ட டவுட்ஸ் நேரடியாக கேட்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் டவுட் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்கிட்ட ஒருத்தவங்க வந்தாங்க, pm kisan ஃபண்டுக்கு நாங்கள் எங்கள் அப்பா பேரில் அப்ளைவே பண்ணவே இல்லை,